ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 18வது வசனம். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடு கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள். ஆம் தேவஜனமே, இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். யாருக்கு நடுவிலே என்று சொல்லி பார்க்கும் பொழுது இரண்டு பக்கங்களிலும் குற்றவாளிகளில் நடுவிலே நீதிபரராய் இருக்கிற நீதிமானாய் இருக்கிற இயேசு இதோ சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நமக்கும் கற்றுக் கொடுக்கிற கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன தெரியுமா? நமக்கு பரலோகத்திலே ஒரு நியாயம் ஒன்று இருக்கிறது. பரலோகத்தின் தேவன் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அவர் குற்றவாளிகளின் மத்தியிலே நீதிமானாகிய இவர் இதோ சிலுவை சாவை ஏற்கும் பொழுது உலகம் அவரை தரக்குறைவாக பேசலாம், இதோ உலகம் அவரை எள்ளி நகையாடலாம். ஆனால் மேலிருக்கிற பரலோக பிதா அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்லும் பொழுது இதோ எப்படி பரலோகம் அவருக்கு திறந்திருந்ததோ அதே போல இன்றைக்கும் நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக குற்றம் சாட்டப்படும் பொழுது, குற்றவாளிகளாக நீங்கள் தீர்க்கப்படும் பொழுது, இயேசுவுக்காக நீங்கள் பலவித நிந்தனைகளையும் போராட்டங்களையும் நீங்கள் சுமக்கிற பொழுது இதோ பரலோகம் உங்களை வரவேற்கிறதா இருக்கிறது. இதோ என்னை இப்படி பேசுகிறார்களே, என்னை அப்படியெல்லாம் செய்கிறார்களே, நான் தேவனுக்காகத்தானே இதையெல்லாம் செய்தேன் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்க்கலாம். உங்களுடைய பங்கு தேவனிடத்தில் இருக்கிறது. அவரே நம் பங்காய் இருக்கிறார். தேவஜனமே, இயேசுவையே குற்றவாளிகளின் நடுவிலே தான் அவர்கள் என்ன செய்தார்கள்? நியாயம் தீர்த்தார்கள். உலகம் நியாயம் தீர்த்தது, ஆனால் நம்முடைய நியாயாதிபதி நியாயம் தீர்க்கவே இல்லை. அவர் வரவேற்று கொண்டு பரலோகத்தில் இவருக்காக காத்திருந்தது போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். இயேசுவுக்காக, வசனத்திற்காக இந்த உலகத்திலே நாம் துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவிக்கும் பொழுது பரலோகம் நம்மை வரவேற்கிறது. ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாடுகள், ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் இப்படி என்னை தூஷிக்கிறார்கள், ஏன் இப்படி என்னை அவமானமாய் பேசுகிறார்கள், நான் செய்யாத காரியங்களை சொல்லுகிறார்களே என்று சொல்லி நீங்கள் கூனி குறுகி இருக்கலாம். இந்த வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை கை தூக்கி விடுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கே எப்படி பாவிகளின் மத்தியிலே ஒரு பந்தியை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் மாற்றி அவர் சிலுவை சாவை ஏற்றாலும் கூட மூன்றாம் நாள் எப்படி மகிமையாய் உயிர்த்தெழுந்தாரோ அந்த உயிர்த்தெழுந்த தேவனின் பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் கொஞ்ச காலம் நமக்கு இருக்கிற பாடுகளையும் கஷ்டங்களையும் பார்க்காதபடிக்கு, இது நிமித்தம் தேவனை விட்டு விலகாதபடிக்கு தேவனோடு கூட இன்னும் நெருங்கி ஐக்கியப்படுகிறவர்களாய் இருப்போம். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மையே நியாயம் தீர்த்த இந்த உலகம் ராஜா எங்களை நியாயம் தீர்க்காமல் இருக்குமோ என்று சொல்லி நாங்கள் எங்களையே கேட்டுக்கொண்டப்பா உம்முடைய ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உம்முடைய காலடி சுவடுகளை ஆண்டவரை நாங்கள் பின்பற்றி நடக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. சிலுவை சாவை நீர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி அமைதியாக நீர் இருந்தீரோ, பொறுமையாக இருந்தீரோ, அதே போல பாடுகளின் மத்தியிலே சுவிசேஷத்திற்காக நாங்கள் பாடுபடுகிற பொழுது அமைதியாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். துன்பத்தின் பாதையிலே நடக்கும் பொழுது நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.